யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
தம் எனக்காக விட்டேன், சரக்கு என் வைஃப்காக விட்டேன், வயலன்ஸ் என் பையனுக்காக விட்டேன். ஆனா என் பையனுக்கு ஒண்ணுனா விட்டதை தொட்டுதானே ஆகணும்.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது. மக்களே, காட்டு பாத்திக்கு வரேனா குடிச்சிட்டு பாட்டிலாக கிடக்கு. குடிக்கிறீங்க சரி, குடிச்சிட்டு அந்த பாட்டிலையும் வித்தா வாங்கிடுவாங்க. பா ஒரு பாட்டில் ஒரு ரூபா, அஞ்சு சில பாட்டில் அஞ்சு ரூபாய்க்குலாம் போவோம். குடிச்சிட்டு அதை கொண்டு விற்று காசாக்க வேண்டியதானே, எதுக்கு இப்படி வழியிலெல்லாம் போடுறீங்க? வழியில போட்டு வேற உடஞ்சி காலைல கீழே குத்திட்டு தானே கிடக்கும். விற்று காசாக்கி மறுபடியும் குடிங்க, குடிச்சு சீரழிஞ்சு போங்க.
வீடு வெள்ளையா இருந்தாலும் அடுப்பு கருப்பாதானே இருக்கும். அடுப்பு கருப்போ வெள்ளையோ நம்மளோட பசிய தீத்தா போதும். ம் ஐ மீன் சமைச்சு சாப்பிடுறதுக்கு ஒரு அடுப்படியும் அடுப்பும் இருந்தா போதும்னு சொல்ல வந்தேன்.
எந்த பொண்ணு அழகா இருந்தாலும் இப்படிதான் பாப்பீங்க? அஃப்கோர்ஸ் ஆமா. பட் அழகா இருக்கிற பொண்ணுங்களா நீ ஆயிட முடியாதுல்ல.